இந்த மாதிரி உயிர் பலி ஏற்படுற மாதிரி எவன் செஞ்சிருந்தாலும் சரி, அவன் குடும்பமே வழங்காது. இந்த இடத்துல நீங்க கூட்டம் நடத்தினா இங்க பெரிய உயிர் சேதம் ஏற்படும், விரும்பத்தகாத சம்பவம் ஏற்பட்டிருக்குன்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வந்து பாத்தீங்கன்னா இப்ப நேற்று விஜய் சொல்லியிருக்கிறாரு, என்ன எதுனாலும் பண்ணிக்கோங்க, என் தொண்டனையும் ரசிகனையும் தொடாதேன்னு இருக்காரு.
ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. பொதுவா அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதுல வீடியோ வெளியிட்டு இருக்கிறாரு. அதுல எதுவும் கருத்து இருக்கா?
அதெல்லாம் வந்துங்க, அவரு இப்பதான் வந்திருக்காரு, அரசியல்ல புதுமுகம்.
சட்டம் ரெண்டாவது பார்த்துக்கோ.
ரொம்ப விமர்சனம் பண்ணியாச்சு, எல்லாரும் ஆளாளுக்கு விமர்சனம் பண்றாங்க. அவரு அவருடைய நிர்வாகிகள் செஞ்சது கேட்ட இடங்கள், குறிப்பாக மதுரையில வந்து அம்மா ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு கூட்டம் நடத்தணும், அம்மா திடல்னு உங்களுக்கு தெரியும், பாண்டி கோயில் அருகாமையில். லட்சக்கணக்கான மக்கள், ஒரு நாலு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் மக்கள் இருப்பாங்க. ரோடெல்லாம் மக்கள். அம்மா வர்றதுக்கே அந்த திடலுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் ஆச்சு. திடலுக்கு வர்றதுக்குங்க விமான நிலையத்திலிருந்து பைபாஸ் ரோட்ல தான் வர்றாங்க, முடியல. அதெல்லாம் மக்கள் நிற்கிறாங்க. அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருந்துச்சு, கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. இங்க பத்தாயிரம் பேர் தான் கூடினது. பத்தாயிரம் பேர் கூடக்கூடிய இடத்துல இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கூடியிருக்காங்க. அங்க போய் இவ்வளவு மாதிரி அசம்பாவம் நடந்தது என்பது மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்கிறது. எனவே நாங்கள் ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கேன், அதை இனிமேல் வந்து இப்போ மாதிரி தவெக தலைவர் வந்து அவர் வந்து இந்த மாதிரி பேருந்துல போய் முதல் கட்டமாக அந்தந்த மாவட்டத்துக்கு போகிற காட்டிலையும் அந்தந்த தொகுதி வாரி போய் சந்திக்கிறான்னு ஒரு இதாக இருக்கும். இல்லைன்னா பொதுவான இடத்துல ஒரு பெரிய இடத்துல திடல்ல போட்டுட்டு அடுத்து வரும்போது தேர்தல் நெருங்கும் போது அவர் இந்த மாதிரி வந்தாருன்னா அவரை முதல்ல பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துக்குருவாங்க. இப்போ பச்சளம் குழந்தைகள், எத்தனை குழந்தைய பாருங்க, ஏழு குழந்தைய ஒம்பது குழந்தை,
ஒன்பது.
ஒம்பது குழந்தைகள், எத்தனை பெண்கள், எத்தனை பேர், பதினேழு பெண்கள். வயித்தெரிச்சலாக இருக்கு. அதை கேட்க கேட்க இதை போய் நம்ம விமர்சனம் பண்றது சரியா இருக்காது. எனவே அவரை பற்றி அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்கார் ஒரு தலைவர், அதைத்தான் சொல்ல முடியும், அப்படிதான் சொல்ல முடியும்.
அந்த செந்தில் பாலாஜி சதி எதுவும் இருக்கும்னு சொல்றாங்க, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இந்த மாதிரி உயிர் பலி ஏற்படுற மாதிரி எவன் செஞ்சிருந்தாலும் சரி, அவன் குடும்பமே வழங்காது. யார் செஞ்சிருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தா, யார் செஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படணும். உண்மையிலேயே இது தவறு இழைக்கு காரணமா மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்க இருக்கிற காவல்துறை முதன்மை தலைவர், முதன்மை அதிகாரி தான், எஸ்பி தான். இவங்க மீது உரிய நடவடிக்கை. என்னதான் டிஎஸ்பி இவங்க கையை காமிச்சு விட்டாலும் டிஎஸ்பி என்னதான் முடியும்? அவ்வளவு பெரிய கூட்டத்தை, அது இளைஞர்கள் பாம்பை கொண்டாலும் பாம்பு வந்தால் கூட அதை நடுங்க மாட்டாங்க. பாம்பே கையில் பிடிச்சி சுழட்டக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க முன்னால் போய் இவங்கனால என்ன, அவங்க கத்துறதெல்லாம் வீடியோவில் பார்த்தோம், அப்படியே க இதாக தான் இருக்கு. அவருடைய கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன செஞ்சால் அந்த அதை காலதாமதமாக வந்து ஒரு இது என்ன, இவங்க இடம் கொடுத்தது, இடம் அந்த இடத்துல கொடுத்துருக்க கூடாது. ஏற்கனவே எங்கள் பொதுச் செயலாளர் கடந்த முறை அங்கே வரும்போது கொடுக்க மறுத்துட்டாங்க, கூட்டம் அதிகமாக வந்து மறுத்துட்டாங்க. அதே இடத்துல போய் விஜய்க்கு கொடுத்தது காவல்துறை எந்த அளவுக்கு அடிப்படையில் கொடுத்தாங்க? அவங்க கேட்ட இடத்த கொடுத்தாலும் கேட்ட இடத்த கொடுத்தோம்னு சொன்னாலும் அது தப்பா கட்டு. இந்த இடத்துல நீங்கள் கூட்டம் நடத்தினா இங்கே பெரிய உயிர் சேதம் ஏற்படும், விரும்பத்தகாத சம்பவம் ஏற்பட்டிருக்குன்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கணும். சொல்லி இதை மறுத்து வேற இடத்த, அகலமான இடத்த கொடுத்துருக்கணும். இனிமேல் இது போன்ற தவறு நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு ஆணையம், பிஜேபி ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு வச்சிருக்காங்க. அதுல உங்களுக்கு எப்படி சார் கருத்து?
அவங்க கட்சியிலிருந்து அவங்க போட்டிருக்காங்க, அவங்க எம்பி குழு வந்திருக்காங்க. அவங்க உண்மையான விசாரணை ஒரே நாள் ஒரே இதில் இதில் ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி நடந்திருக்கு. இந்த தேர்தலுக்கு அந்த ஆணையம் அமைத்தது உடனே கூட எப்படி அந்த அந்த நீதி அரசர் நியமிக்கப்பட்டார், என்ன இது, அவர் உடனே வர்றார், கல ஆய்வுக்கு வர்றார், உடனே பேசுறாரு, எல்லாத்தையும் கேட்கிறாரு. அதில் பார்த்தா சில ஊடகங்களில் பார்த்தா முழுக்க முழுக்க டிஎம்கே காரங்கன்னு அதில் போடுறாங்க. அது எந்த அளவுக்கு நமக்கு உண்மைன்னு தெரியாது, காவல்துறைக்கு தான் தெரியும். அதுல எல்லாம் நான் பொதுவாக வந்து அதெல்லாம் எப்படி இந்த நீதி அரசரை உடனடியாக நியமிக்கப்பட்டார் என்பது எல்லாருக்குமே சந்தேகமாக இருக்குது. இல்லை அது ஒரு குழு அமைத்து அது முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்துருக்கணும். இதெல்லாம் ஒரு இது.
சார், இப்ப தீவிரமா திரும்பி நான் பிரச்சாரத்தை செய்வேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் மன தைரியத்தை எப்படி பாக்குறீங்க? அவரோட அந்த
என்னங்க, எல்லா தலைவரும் சொல்றது தான், எல்லா தலைவரும் மக்களை சந்திக்கணுன்றதான் நினைப்பாங்க.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.